நம்ம எல்லாருமே மனப்பாடம் செய்து வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய சூறாங்க சூரா வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம மிஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பற்றி பார்க்க போகிறோங்க. அந்த சூறால வரக்கூடிய வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ் சப்ர். வதவாஸவ் பில் ஹக்கி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிறைய மக்கள் விழுந்திருக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு ட்ரெண்ட் நவீன காலத்தில் என்றால் இந்த கிரிட்டிசிசம் கல்ச்சருங்க. இந்த விமர்சன பார்வை, எதற்கு எடுத்தாலும் விமர்சனம் பண்றது. ஒரு விஷயம் நல்லதா இருந்தா கூட அதை விமர்சனம் செய்வது, இதை விமர்சனம் செய்வதே ஒரு வழிபாடு போல ஆக்கி வச்சிருக்காங்க எல்லாரும். ஒருவர் ஒருவர் குறை சொல்றது, மற்றொருவரை வெளிப்படுத்துவது, சமூக வலைதளங்கள்ல வந்து ஒருவருடைய தவறை வந்து அப்படியே போஸ்ட் பண்ணுவது, வெளியிடுவது, இவையெல்லாம் நம்மை நல்லவர்களாக காட்டிக்கொள்வதற்கு பெரும்பாலான நேரங்கள்ல. ஆனால் குரான் நம்மை வேறு விதமாக கற்பிக்குது. வதவாசௌ பில் ஹக்கி என்று சொல்கிறது. ஒருத்தரை வந்து வெளிப்படுத்துங்க என்று சொல்லல இந்த ஆயத், மாறாக அவர்களை நிந்திங்க அப்படின்னு சொல்லல. அல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன? ஒருத்தர் ஒருத்தர் அன்போடு என்ன செய்யுங்க, ஹக்கை கொண்டு வசியத் செய்து கொள்ளுங்க என்று சொல்றான். தவாசவ் என்ற அரபு சொல்லுக்கு வந்து இரண்டு தரப்பும் பங்கேற்கக்கூடிய ஒரு செயலை குறிக்கக்கூடியதுதான் இந்த தவாசவ் என்ற சொல். ஸோ அதாவது இது வந்து இரு தரப்பின் வளர்ச்சிக்காக இணையக்கூடிய ஒரு ஆலோசனை என்று சொல்லலாம். இன்று நம்மிடம் காணப்படும் விமர்சனத்துக்கு அப்படியே அந்த அர்த்தத்துக்கு எதிரானதாக இருக்குங்க. நாம் மற்றவரை கீழே இழுத்தால் நமக்கு ஒரு மேலான ஒரு உணர்வு கிடைக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் உண்மையில் வந்து அது நம்முடைய அகந்தையை திருப்தி செய்யக்கூடிய ஒரு வழிதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ ஈமான் கொண்டவர்கள் உண்மையை பேசுவார்கள், ஹக்கை பேசுவார்கள். ஆனால் அதில் ஒரு கருணை இருக்கும். ஒருவர் தவறு விட்டால், தவறினால் வந்து அவர் தனிப்பட்ட முறையில நினைவூட்டுவார். ஒரு நல்ல முஸ்லீம் பொது இடத்துல வச்சு அவமானப்படுத்த மாட்டார், சோசியல் மீடியால போட்டு அவரை கேவலப்படுத்த மாட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மூமின் தன் சகோதரனுக்கு கண்ணாடி போன்றவன். கண்ணாடி வந்து ஒருவரை உடைக்காது, அது அமைதியாக மெதுவா அவருக்கு தன்னை பார்க்க வைக்கும். அதே போல உண்மையான ஆலோசனை ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கணும், காயப்படுத்தாமல் அவங்களுக்கு உணர செய்யணும். ஆனால் நம்முடைய விமர்சனம் இன்று எப்படி இருக்குது? அப்படியே தலைக்கீழா இருக்குதுன்னு சொல்லலாம். நமக்கு வந்து புகழையும் லைக்ஸையும் சப்ஸ்கிரைபர்ஸையும் அதிகமாக்க மாதிரி, அதே நேரத்தில் நாம் இப்படி மோசமான நிலையில இப்படி செஞ்சோன்னா நமக்கு பாவம் தான் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர் என்று சொல்றான். மனிதன் வந்து நஷ்டத்துல இருக்கிறான் என்று சொல்றான். ஒவ்வொரு நொடியும் நாம் பிறரை குறை சொல்வதற்காக செலவிடுறோம் என்றால் அது நேரத்தை வீணடிப்பது மேலும் அல்லாஹ்வின் முன் நம்மை நஷ்டத்தில் ஆழ்த்துகிறது. ஸோ நம்ம ஹக்கை சொல்லும்போது சபர் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அது அகந்தையாக மாறிவிடும். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், வத்தவாசோ பி சபர் என்று சேர்த்து சொல்றான். ஒருவருக்கொருவர் என்ன செய்வாங்க, பொறுமையாக செய்வார்கள், கூறுவார்கள் என்று. ஸோ உண்மை மற்றும் பொறுமை இது ரெண்டுமே சேர்ந்தது தான் நபி வழி. அடுத்த முறை நாம் ஒருவரை விமர்சிக்க விரும்பும் போது நம்மளே கேட்டுக்கொள்ளணும். முதல்ல நான் அவரை ஹக்கின் பால் அழைக்கிறேனா அல்லது என் அகந்தையை வெளிப்படுத்துகிறேனா என்று. ஸோ உண்மையை சொல்றது கஷ்டங்க, ஆனால் உண்மையை அன்போடு சொல்வது இன்னும் கஷ்டம் அதை விட. அதுதான் தவாசி பில் ஹக் என்பதுடைய உண்மையான அர்த்தம். ஒரு வசியத் செய்வது, ஒரு வசியத் செய்யுதுன்னா, ஒரு மரண சாசனம் செய்யுதுன்னா எப்படி சொல்லுவாங்க? ரொம்ப அன்போடு சொல்லுவாங்க. அதை கேட்கக்கூடியவங்களும் ரொம்ப கவனத்தோடு கேட்பாங்க. வேற எதுவுமே மைண்ட்ல அப்போ ஓடாது. ஒரு அன்பான ஒரு அட்வைஸாக அது இருக்கும். அது போலதான் நாம் நம்முடைய மூமினான சகோதரர்களுக்கு கூற வேண்டும். மாறாக உள்ளொன்று வைத்துக்கொண்டு வெளியில வந்து நல்ல மாதிரியாக நம்ம நடிக்கக்கூடாது. இன்றான என்னாச்சு, கிரிட்டிசிசம் கல்ச்சர்ல அப்படியே ஊறி போயிடுச்சு சமூகம். இந்த நவீன சமூகம், சமூக வலைதளங்களை ஒருவருடைய தவறை உடனே போஸ்ட் செய்வது, ஒரு வீடியோ போட்டு டக்குன்னு வெளியிட்டுவது, அது உண்மையா என்பது கூட விசாரிப்பதில்லை. மற்றவர்களின் குறையை பற்றி மீம்ஸ் போடுவது, ரீல்ஸ் போடுவது, இது எல்லாம் வந்து உண்மையை சொல்லும் தைரியம் நமக்கு இருக்குது, நான் தான் வந்து சரியா இருக்கேன் என்பது போல ஒரு அகந்தையை காட்டக்கூடியதாக இருக்கு. இஹ்லாஸான ஒரு விஷயம் இங்க இல்லை. ஆனால் குர்ஆன் வந்து வேறு ஒன்றை சொல்கிறது இல்லை, தவாசவ் பில் ஹக், ஒரு நெஞ்சார்ந்த பரிந்துரையாக, அட்வைஸாக அது இருக்க வேண்டும். அது அவங்கள ஹக்கின் பால் திருப்ப வேண்டும். மாறாக கோவப்பட்டு உங்களை விட்டு விரண்டோடுற மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு தரப்பு குறை கூறுதல் கிடையாது, மாறாக இரு தரப்பும் வளர்ச்சி பெறுவதற்காக இணையும் ஒரு ஆலோசனை என்று சொல்லலாம் இந்த தவாசவ் பில் ஹக். ஆனால் இன்று பார்க்கலாம் இல்லைங்களா, கமெண்ட் செக்ஷன்ல போய் நம்மால் சொல்லப்படக்கூடிய வார்த்தைகள் ஒரு வீடியோக்கு, ஒரு கருத்துக்கு, மேலும் ஸ்டேட்டஸில் போடக்கூடிய மறைமுகமான தாக்குதல், அவரை தாக்குறது, இவரை தாக்குறது, அடுத்து ரியாக்ஷன் வீடியோஸில் பேசப்படக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாம் தவாசி பில் ஹக் கிடையாது. அவை நம்மளுடைய அகந்தையோடைய வெளிப்பாடு. ஸோ உண்மையை சொல்கிறதுக்கும் மனுஷங்களை உடைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. உண்மையை சொல்வது ஒரு அமானத். ஆனால் இன்று நம்முடைய உண்மையை சொல்கிறோம் என்று சொல்லக்கூடிய மக்களை உடைப்பதுக்கு தான் நிறைய நேரங்களில் பார்க்குறாங்க. நம்ம அட்வைஸ் என்ற பேரில் பப்ளிக் இன்சல்ட் பண்ணுறோம் மற்றவங்கள. மற்றவர்களுடைய வாழ்க்கையை பற்றி நம்ம மணிக்கணக்காக பேசிகிட்டு இருப்போம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் வந்து எவ்வளவு நம்ம மோசமாக இருக்கிறோம் என்பதை நாம் கணக்கிடுறது கிடையாது. ஸோ ஒரு கமெண்ட் வார் முடிஞ்ச பிறகு நமக்கு ஒரு தற்காலிக திருப்தி கிடைக்கலாம். ஆனால் நம்முடைய இருதயம், நம்முடைய உள்ளம் வெறுமையாகிவிடும். அதுதான் அல்லாஹ் சொன்ன ஹுஸ்ர், ஒரு நஷ்டம் என்று சொல்லலாம். ஸோ நம்ம ஒருத்தவங்க கிட்ட உண்மையை எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதில் சபர் இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், ஒரு கருணை இருக்க வேண்டும், அவங்களுக்கு நம்ம நலவு நாடுறோம் என்ற அந்த ஒரு அன்பு இருக்க வேண்டும். மேலும் பாருங்க, இன்னைக்கு ஹக்க சொல்கிறோன்ற பேரில் அவங்களோட டோனையே மாற்றிட்டாங்க, டோனே மறந்துட்டாங்க. ஹார்ஷான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி இது கிடையாது, நிச்சயமா கிடையாது. எப்போவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வார்த்தைகளில் ஒரு அன்பு இருக்கும், ஒரு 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 மற்றவங்களுக்கு நல்லது நாடக்கூடிய அந்த டோன் இருக்கும். ஸோ அல்லாஹ்வுக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு அறிவுரை இஹ்லாஸாக எப்போதுமே அதில் ஒரு ரஹ்மா இருக்கணும், ஒரு கருணை இருக்கணும். அது வந்து நான் சிறந்தவன் என்ற உணர்வுலேருந்து ஒருபோதும் வராது. நாம் இருவரும் அல்லாஹுவை நோக்கி திரும்ப வேண்டும் என்ற ஒரு அப்ரோச்சில் அந்த ஒரு தவாசவ் பில் ஹக் இருக்கணும். ஸோ அடுத்த தடவை நமக்கு ஒருத்தவங்களுக்கு ஹக்கை ஏவுறோம் என்றால் முதலில் நாம் நம்மை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். உண்மையாக இதை நான் அல்லாஹ்வுக்காக செய்கிறேனா அல்லது என்னுடைய இதை வெளிப்படுத்துவதற்காக நான் இதை செய்கிறேனா? ஸோ தவாசி பில் ஹக் என்பது சமூக ஊடக போராட்டம் கிடையாதுங்க. மாறாக அது மனித உள்ளங்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு மரியாதையான, அன்பான, கருணையான ஒரு அழைப்பு. ஸோ இந்த அதபுகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.